ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம sanga maruthuvam சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வந்தோம். அதில் kalladaippu kudineer சூரணம் பற்றி கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நான் கல்லடைப்பிலே இது சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அதை அப்டேட் பண்ணுறதுக்காக திருப்பியும் வந்து அந்த வீடியோ போடுறேன். kalladaippu kudineer சூரணம் இது வந்து எப்படின்னா ஒரு கஷாயம் பேஸ் தான். இதில் என்னென்னலாம் சேருதுன்னா நெருஞ்சில், சிறுகன் பீலை, மாவிலங்கப்பட்டை, பேராமுட்டி இதெல்லாம் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த kalladaippu kudineer சூரணம். இப்போ நெருஞ்சில், சிறுகன் பீலை இது எல்லாமே வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்து இந்த யூரினரி பிரச்சனை, கிட்னியில் ஸ்டோன் இருந்துச்சுன்னா சாப்பிட சொல்லுவாங்க. அது வந்து நம்ம காலகாலத்துக்கும் முன்னாடியே முன்னோர்கள் வந்து இப்போ க கல்லடைப்பு இது இருக்குது அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்கன்னா நெரிஞ்சில் முள்ளை எடுத்து கொதிக்க வச்சு குடிக்க சொல்லுவாங்க. இல்லை அந்த கண்ணு பீலை செடி, சிறுகன் பீலை அப்படின்னா அந்த பொங்கலுக்கு கட்டுவாங்கள்ல கண்ணு பீலைன்னு சொல்லுவாங்க. அந்த செடியை வந்து கஷாயம் போட்டு குடிக்க சொல்லுவாங்க. இல்லை அதை சாறு எடுத்து குடிக்க சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இந்த kalladaippu kudineer சூரணம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். மோஸ்ட்டாக இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா urinary tract infection, kidney stones. அதாவது அந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னா என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த யூரின் போகிற இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும். சில பேருக்கு யூரின் போகாது, அடிவயிறு வலி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க டைம்லேயும் கிட்னி ஸ்டோன். கிட்னி ஸ்டோன்னா என்ன அப்படின்னா நம்மளுக்கு கிட்னியில் கல் அப்படி இருக்கிறது தான் வந்து கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது சிறுநீரக கற்கள், அது கிட்னியில் இருந்தாலும் சரி, சிறுநீரக பை கீழே யூரினரி பிளாடரில் இருந்தாலும் சரி, அந்த டியூப்பில் இருந்தாலும் சரி, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் கேல் ஸ்டோன். கேல் ஸ்டோன்னா பித்தப்பைக்கல். இதே மாதிரி இப்போ சிறுநீரக கல் மாதிரியே வந்து பித்தப்பையிலையும் நிறைய பேருக்கு கல் வரும். ஸோ அதுக்குமே வந்து இந்த kalladaippu kudineer சூரணம் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து சிறுநீரக கல்லடைப்பு மட்டும் கிடையாது, பொதுவான kalladaippu kudineer சூரணம். அதனால் பித்தப்பையில் இருந்தாலும் சரி, சிறுநீரகத்தில் இருந்தாலும் சரி, சிறுநீரக பை யூரினரி பிளாடரில் இருந்தாலும் சரி, அந்த டியூப்பில் இருந்தாலும் சரி, எங்கே கல் இருந்தாலுமே இது வந்து அதை வந்து கரைச்சிடும். இப்போ பெருசாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு உடையும், அந்த கல் உடஞ்சி அதுக்கப்புறம் தான் வெளியே வரும். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு பெயின் இருக்க தான் செய்யும். அந்த பெயினை கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கல் வந்து வெளியே வந்துடும். சில பேருக்கு உடையிறப்ப வந்து அந்த கல் வந்து கிழிஞ்சி வெளியே வரும். ஸோ அந்த புண்ணு ஆறுறதுக்கு அதுக்கப்புறம் நம்ம மருந்து கொடுக்கணும். அதாவது திரிபலா சூரணம் அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த புண்ணு ஆறுறதுக்கு ஏலாதி சூரணம் அப்படி கொடுக்கணும்.
சில பேருக்கு வந்து அப்படியே அந்த ஸ்டோன் உடஞ்சி நம்மளுக்கு வந்து யூரின் வழியாக வந்துடும். ஆனால் வர டைம் வந்து வலி இருக்க தான் செய்யும். அதே மாதிரி இந்த கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க வந்து இன்னொன்று பீன்ஸ் வந்து நிறைய சேர்த்துக்கணும். ஏன்னா பீன்ஸோடைய அந்த விதை பார்த்திங்கன்னா அதுவே வந்து கிட்னி ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ அதனால இது வந்து கிட்னிக்கு ரொம்ப நல்லது. பீன்ஸை வந்து கொதிக்க வச்சு குடிக்க சொல்லியும் சொல்லுவாங்க காலையில். அதே மாதிரி பீன்ஸ் ஃபுல்லாகவே நிறைய சேர்த்துக்கிட்டோம்னாலும் நம்மளுக்கு அந்த ஸ்டோன் வந்து வராமல் தடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா வந்து தண்ணி நிறையா குடிக்கணும். சில பேர் வந்து ட்ராவல் பண்ணுறதுனாலையும் சரி, இல்லை ஆஃபீஸ் ஒர்க்கிங்கில் இருக்கிறதுனாலையும் சரி தண்ணி குடிக்கவே மாட்டாங்க. அப்படி குடிக்காத சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அந்த இப்போ சாப்பிட்ற பொருள் எல்லாம் வந்து உப்பு மாதிரி, இப்போ உப்பு எல்லாமே வந்து நம்மளுக்கு வேர்வையாக வெளியே வந்துடும். இப்போ ஏசிலே இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது உப்பு வந்து வெளியே வராது. ஸோ அது பாடிக்குள்ளே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அது அப்படியே அந்த யூரின் பையில் வர வர யூரின் மூலியமாக தான் நம்மளுக்கு வெளியே வரணும். ஒன்று வேர்வை மூலியமாக வெளியே வரணும், வேர்வை வராதவங்களுக்கு யூரின் மூலியமாக தான் வெளியே வரணும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த உப்பு எல்லாம் கரைஞ்சி வரும். அப்படி அந்த தண்ணி குடிக்காத பட்சத்தில் என்ன ஆகும்னா அந்த உப்பு எல்லாமே செடிமெண்ட் ஆகி அதுதான் வந்து நம்மளுக்கு ஸ்டோனாக ஃபார்ம் ஆகிறது. ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கிறோமோ அப்போ வந்து நம்மளுக்கு அந்த உள்ளே இருக்க அந்த செடிமெண்டேஷன், அதே மாதிரி யூரின் அடக்காமையும் வரணும். யூரின் அடக்கும் போதும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த உப்பு அங்கே உள்ளேயே இருக்கிறதுனால அது அப்படியே கீழே செடிமெண்ட் ஆகிடும். ஸோ அதனாலேயும் ஸ்டோன் வரும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அதனால் தண்ணி நிறைய குடிக்க குடிக்க நம்மளுக்கு வந்து வெளியில் வந்து நம்மளுக்கு அந்த யூரின் மூலியமாக அந்த சால்ட் எல்லாமே வெளியே வந்துடுச்சுன்னா நம்மளுக்கு ஸ்டோன்லேருந்து விடுபட்டு இருக்கலாம். அதே மாதிரி இந்த கஷாயம் போடுற ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு வீடியோலேயும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதாவது எட்டில் ஒரு பங்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா நாலில் ஒரு பங்கை வச்சு அதை வற்ற வைக்கணும். இப்போ நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அதை வந்து ஒரு கிளாஸாக வற்ற வச்சு வடிகட்டி குடிக்கணும். அதுதான் கஷாயம் பேஸ். அப்போ தான் வந்து அதோடைய எசன்ஸு பவர் எல்லாமே வந்து நம்மளுக்கு முழுமையாக போய் அடையும். ஸோ ஸ்டோன் சைஸை பொறுத்து அவங்க வந்து ரெண்டு வேளை குடிக்கிறதா இல்லை ஒரு வேளை குடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து குடிக்கணும். குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த யூரின் வந்து இந்த மாதிரி வெளியே வரும்போது பெயின் இருக்கும், கொஞ்சம் டாலரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டாலரேட் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டோன் வெளியே வந்துச்சுன்னா பெயின் குறைஞ்சிடும். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.